கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
கூட்டணி இருக்கிறதுனால அது சரி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் பாமக ஒரு நாளும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோட அவருக்கு வந்து மந்திரி பதவி கிடைக்கும்.
கிளைம் பண்ணிக்கிற அந்த மக்களே உங்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் மாத்திக்கட்டுமே, நாளைக்கு நானே திமுகல வந்து சேர்ந்துட்டு போறேன், நான் ஓட்டு போறேன்.
இப்போ நடிகர்கள் வரட்டும், விஜய்க்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடியும் எதுவும் கூட்டணி கால்குலேஷன்ஸ் இருக்கா?
அங்க தேர்தல் ஆணையம் உள்ள இருக்குதா இல்லையான்னு சந்தேகப்படுற அளவுக்கு நடந்துட்டு இருந்தது. இன்னும் கொஞ்சம் கவனமாக கையாண்டிருக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். இதை வந்து ஐபிஎஸ் படித்தவர் வந்து கொஞ்சம் செய்திருக்கலாம்.
திமுக சமூக நீதி அற்ற இயக்கம்னு சொல்றீங்க, பாஜக சமூக நீதி இயக்கமா அப்படின்னு கேட்கறேன். நீங்க பாஜக அந்த லிஸ்ட்ல நீங்க வைக்கல.
பாஜக நாங்க சொல்லலையே எங்கேயும். ஆளுகின்ற தமிழக முதல்வர்கிட்ட முத கேட்காம ஏங்க
மத்தியில் ஆளுகின்ற கூட்டணியில பாமக இருக்குல்ல மேம், சாத்தியம் இல்லைன்ற
ஒவ்வொருத்தட்டியா கேட்டுக்கிட்டே இருக்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கான களத்தை உருவாக்குறோம், களத்துல இறங்கிட்டு இருக்கோம்.
தனித்து போட்டி. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்சங்கர். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் கவிஞருமான திலகபாமா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு நடப்பு அரசியல் குறித்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் ராம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தாண்டி இருக்குது. அதுல ஒரு ஒரு தோல்வியை தழுவி இருக்கிறீங்க. நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு தோல்வி கணக்கில் தான் சேரும்னு நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் பதவியேற்றதிலிருந்து தொடர் தோல்விகளாக வருதுன்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அவருடைய தலைமை பண்பை கேள்விக்குள்ளாக்குறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நானே வந்து அப்படி பார்க்கல. ரொம்ப சிக்கலான இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள அவர் கையில வச்சிருக்கிறதுனால இவ்வளவு பாதுகாப்பா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இன்னொன்று, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸோட மனநிலையோட அவர் போறனால இன்னும் மோசமான விஷயங்களுக்கு போக விடாம தொடர்ச்சியா திமுக தரப்புல இருந்து அவங்க அதிமுகவை கூட எதிரணியா நினைக்கல. அவங்க பாமகவை மட்டும்தான் மூன்றாவது அணியா எதுவுமே வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா கை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில நின்னோம். அந்த ஏழு நாடாளுமன்ற தொகுதியிலும் நிக்க நான் வந்து அப்போ வேட்பாளராக நிக்கல. நான் சத்தம் இல்லாம எல்லா பக்கமும் சுத்தி வந்தேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றீங்க.
பத்தொன்பது பாமக இருக்கிற ஏரியாவில் மட்டும் எந்த மாதிரி தோக்கடிக்கிறதுக்கு மட்டும் அவங்களோட திட்டமிடல் என்னவா இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய இதே வச்சிருக்கிறேன். இந்த மூன்றாவது அணிங்கிறதோ மாற்று அரசியலுங்கிறதோ இங்கே உருவாயிடக்கூடவே கூடாது. அதை விட முக்கியமாக வந்து ஒரு நிர்வாகத்திறமையும் தெளிவும் இருக்கிற ஒரு ஆள் வந்தால் வந்து ஊழலற்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும்.
ம்
அது வந்து அது மட்டும்தான் திமுக அவங்களுக்கு வந்து பாமக மிகப்பெரிய எதிரியா தெரியறதுக்கான காரணமா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில தொடர்ச்சியா வந்து அதுக்கான இப்ப தருமபுரியில கூட பாத்தீங்கன்னா பாமகவோட கோட்டை, ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணுறாங்க. எங்க எந்த இதில் வந்து தலித் மக்கள் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து விடுதலை சிறுத்தைகள் மூலமாக கையகப்படுத்தி அந்த ஒரு இதை மட்டும் முழுமையாக கவனப்படுத்தி அவங்க அதை காலி பண்ணுறாங்க. ஒரு சில ஒரு ஒரு சில ஆயிரம் வாக்குகள் மட்டும்தான் அந்த அந்த வாக்குகள் மட்டும் வராததுனால மட்டும்தான் அந்த தோல்விங்கிற மாதிரி ஆயிப்படுது. இப்போ இது இந்த திட்டமிடல்கள் அவங்க பிரச்சாரங்கள்ல இந்த இந்த முறையும் நாம் கவனிச்சேன், பிரச்சாரங்களுக்கெல்லாம் அவங்க மெனக்கடலை.
ம்ஹும்.
எப்படி பணத்தை கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி எதிரணியை தோக்கடிக்கிறதுக்கான டாக்டர்ஸ், இது மட்டும்தான் அவங்களோட யோசனையா இருக்கு. நம்ம தரப்புல இருந்து எல்லாமே எப்படி வெற்றி பெறுறது, எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுறது, அவங்ககிட்ட எதை சொன்னா நம்ம பக்கம் வருவாங்க, இது மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆஹ் அதுவெல்லாம் ஆகவே ஆகாதுங்கிற இடத்துல போயிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க பாமகவை எதிரணியா நினைச்சு காலி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறனால தான் இதை இவ்வளவு தூரம் ஃபேஸ் பண்ண முடியுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
இடைத்தேர்தல்னா நாங்க நிறுத்த வேண்டாம் அப்படிங்கிறத அதெல்லாம் கடந்து போயிட்டு இருந்த நேரத்துல இல்லை, நமக்கான வாக்கு வங்கி இருக்கிற இடத்த நம்ம கண்டிப்பா பத்து இது பண்ணணும். திமுகவோட இந்த மூன்றாண்டு மக்கள் விரோத போக்க பேசுறதுக்கான களமாகாது, வெற்றியோ தோல்வியோ பேசுறதுக்கான களம் ஒன்று நம்ம கைக்கு வரும்போது அதை எப்படி பேசாம கடந்து போறது அப்படிங்கிற முடிவெல்லாம் அங்கே ஒன்று நான் ரொம்ப மிக முக்கியமான நகர்வா பார்க்குறேன்.
ம்ஹும். ம்.
அதுல வெற்றி படைஞ்சிட்டா முடிவுகள் சரிங்கிறதும், தோல்விகள்னால முடி தோல்வி இது ச முடிவு தவறுங்கிறதும் தீர்மானிக்க முடியாதுன்னு நான் நம்புறேன்.
கரெக்ட்.
சில நகர்வுகள் வந்து இதை அடுத்த தேர்தலுக்கான விதை போடலாக மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
கொஞ்சம் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், நீங்கள் கூட பல பேர் பேசுனதை கேட்டேன், ஏன் ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட அவருக்கு வந்து மந்திரி பதவி கிடைக்கும், அவர் தமிழ்நாட்டின் அரசியலில் தன்னை முழுமையாக நிறுத்திக்கொள்ளும் இது ஒரு பெரிய களத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. டெல்லி அரசியல் இல்லை என்னோட இது, என்னுடைய இது தமிழ்நாட்டு அரசியல், நான் அதை பார்க்கறேன்.
ம்ஹும்.
அப்போ அதனாலதான் இந்த தடவை வேட்பாளர் அவர் நிக்கல.
இல்ல, அந்த பேச்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயே இருக்குல்ல.
இது
நம்ம பாட்டாளி நம்ம பாஜகவுக்கு இவ்வளவு உறுதுணையா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்திருக்கிறோம். தொடர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பாஜகவுடைய இருக்கிற கூட்டணியில தான் இருந்தோம். பிரதமர் மோடி அவர்களுக்கு பக்கபலமா பல விஷ பல நேரங்களில் பேசிட்டு இருக்கிறோம். பட் உரிய அங்கீகாரத்தை பாஜக தர மறுக்குதுன்ற பேச்சு பா பாமகவுக்குள்ளே இருக்குல்ல.
மாற்று கருத்துகள் வந்து ஒரு பெரிய உங்க கட்சிங்கிறது மிகப்பெரியது.
ம், ம், ம்.
அதுல வந்து மாற்று கருத்துக்கள் மாற்று முரண்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா பெரும்பான்மையான கருத்துக்களை ஜனநாயக ரீதியில எடுத்து சென்றது அதுதான் அந்த முடிவுகளை தீர்மானிச்சது அப்படிங்கிற அடிப்படையில பாக்குறேன். தோல்வியுற்ற பிறகு யார் வேணாலும் குற்றச்சாட்டுகளை வீசுறது எளிது.
ம், ம், ம்.
ஆனால் அது கடந்து சென்று அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கியான பயணமாக மாறணும்.
ம்.
இந்த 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 வழியையும் இந்த தோல்வியும் இன்னொரு வேகமா மாத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதான் நான் விரும்புறேன்.
தருமபுரியில பேசும்போது அஹ், தலித் வாக்குகள் நமக்கு வராம பண்ணிட்டாங்க, திமுக பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. அஹ், விக்கிரவாண்டியில வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வன்னியர் வாக்குகள் இருக்கிறதா நம்ம டேட்டா சொல்லுது.
ம்.
ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் தான் அப்படின்றப்போ, அஹ், நீங்கள் நாங்க இவங்களுக்காக போராடுறோம் அப்படின்னு நீங்க கிளைம் பண்ணிக்கிற அந்த மக்களே உங்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
உண்மையில நீங்க இன்னைக்கு தேர்தல்ல வாக்குகளை நீங்கள் யார் தேர்தலில் நிற்கிறாங்கன்னு பார்த்து தீர்மானிக்கிற இடம் இன்னைக்கு உருவாயிருக்குதா?
ம்ஹும்.
முழுக்க முழுக்க இங்க ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்ததன் மூலமாக சாமானியனின் மனசாட்சியை தொந்தரவு செய்யற வேலையை இன்னைக்கு செய்திடுறாங்க.
ம்ஹும்.
அவன் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போட்டுட்டான்னு அதை கொச்சைப்படுத்த மாட்டேன். எங்க அதை பத்தி இது பண்றாங்கன்னா மனசாட்சியை தொடுறாங்க.
ம்.
நீங்க ஆரம்ப காலங்கள்ல இருந்து முதல் முதல்ல வந்து ஆஹ் ஐந்து ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுத்த காலத்துல இருந்து சத்தியம் வாங்குறதும், பால்ல சத்தியம் வாங்குறதும், தாலி மேல சத்தியம் வாங்குறதும், இன்னைக்கு அப்படியே தொடர்ந்து அவன் வந்து அது என்னுடைய மனசாட்சி வாங்கிட்டேன் நான் எங்க போறது அப்படிங்கிற கேள்விக்குறி உள்ளாக்குற இடத்துல தான் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த அந்த தமிழனோட சென்டிமெண்ட்டை பயன்படுத்துற போக்கை வந்து தொடர்ச்சியா திமுக வந்து பயன்படுத்திட்டே இருக்கிறாங்க.
ம். ம்ஹும்.
இந்த உணர்வு தளத்துல தான் அவங்க விளையாடுறாங்க. அதனாலதான் தீப்பொறி ஆறுமுகம் போன்ற ஆட்கள்லாம் வந்து அப்படியே அவங்க கூடுனா அவ பேசுனா கூட்டம் கூடுற ஒரு இதெல்லாம் இருந்தது. இன்னும் அடுக்கு மொழியில பேசி ஜெகத்ரட்சகன் பேசினாருன்னா அவர் ஈஸியா கவிதையா பேசிட்டு போவார்.
ம்.
உள்ள என்ன இருக்குது, புகழ்ச்சியை தவிர வேற என்ன எங்களுக்கு கிடைக்குது, அந்த மொழிக்கு வளம் கிடைச்சிருக்கானா எதுவுமே இருக்காது.
விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல அதிமுகவுடைய வாக்குகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு நீங்க பெரிதா நம்புனீங்க.
ம்
ஆஹ் ஆஹ் செல்வி ஜெயலலிதா மற்றும் அதிமுக தலைவர்களுடைய படங்களை போட்டு வாக்கு கேட்டதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அது அது ஏன் நடக்காம போயிருச்சு? ஒட்டுமொத்தமா அது திமுகவுக்கே போயிருக்கிறதா சொல்றாங்க. அந்த அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? ஏன்னா திமுக ஒரு ஒரு எதிரியா அதிமுகவினர் கருது கருதக்கூடிய ஒரு விஷயம்.
இல்ல,
பாட்டாளி மக்கள் கட்சி பல தேர்தல்கள் நட்பு சக்தியா இருந்திருக்கிறாங்க. பட் இருந்தாலும் பாமகவை சூஸ் பண்ணாம அவங்க திமுக பக்கம் போனதை எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு காலமும் நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். சமுதாய தலைவர்கள் சொன்னா நமக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்ஹும்.
உம் அப்புறம் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட கையால உதயசூரியனுக்கு போட மாட்டாங்க, உதயசூரியனை தொட்ட கையால ரெட்டலைக்கு போட மாட்டாங்க. எந்த எல்லா முன்முடிவுகளும் அழித்து எரிகிற காலகட்டம் வந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதுதான் இந்த தேர்தல் உங்களுக்கு தொடக்கமா காமிக்குது.
ம்ஹும்.
நீங்க வந்து ஆஹ் எல்லாருக்குமான நம்பிக்கை அதுதான் முதல்ல. ரெட்டலைக்கு போட்டவங்க வந்து உதயசூரியனுக்கு போட மாட்டாங்க, அதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போடுவாங்க. அது வந்து இன்னைக்கு முழுக்காலே எங்க மக்களோட மனநிலைங்க, எப்படியும் எல்லாரும் கொள்ளடிக்க தான் போறான், இப்பதான் வருவான், அதுக்கப்புறம் எப்பயுமே வரப்போறது இல்லை, வாங்குறது இப்போ வாங்கிக்கிடுவோம், வாங்கின பிறகு அவங்களோட மனசாட்சி படுற பாடுதான் ஓட்டா மாறிட்டு இருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
யாரும் வந்து நாங்க எங்க போடுறோம் அப்படின்லாம் தீர்மானிச்செல்லாம் போடல. இல்லை இல்லை இதுல எங்களுக்கு இந்த புடவை வேணான்னு கொண்டு கொடுத்தவங்களையும் நாங்கள் செய்தியை பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆஹ் உள்ள எவ்வளவு புடவைகளும் வேஷ்டிகளும் போயிட்டு வந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். எல்லாமே அங்க தேர்தல் ஆணையம் உள்ள இருக்குதா இல்லையான்னு சந்தேகப்படுற அளவுக்கு நடந்துட்டு இருந்தது. அதிமுகவோட வாக்குகளை பொதுவா எந்த கட்சி நின்னாலும் எல்லா மாற்று கட்சிகளோட வாக்குகளும் நம்மளுக்கு வர்றதுதான் நம்மளோட வெற்றியா நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்ஹும்.
அதுக்கான சாதனைகளை நம்ம பேசுறோம். பாட்டாளி மக்கள் கட்சியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்கிற போது அவங்க தலைவர் நம்புறவங்க படத்தை நாங்க போடலைன்னா கோச்சுக்குவாங்களா இல்லையா?
ம். ம்ஹும்.
உடனே ஐயோ நீங்க அவங்க படத்தை போட்டுக்கணும், கூட்டணியில இருந்தா போட வேண்டிய நிர்பந்தத்துக்கு இருக்கிறவன். அப்போ அந்த தலைவர்களோட படம் போடுறோம். அதிமுக வாக்குகளை நீங்க இங்க போடணும் அப்படிங்கிறது வந்து பிரச்சாரத்தின் ஒரு அது அது உண்மையில அது மாறலைங்கிறது மாறலைங்கிறத நான் இப்படித்தான் பார்க்குறேன்.
ம்.
இனி எந்த காலமும் இவர்கள் தான் இவர்களுக்கு போடுவார்கள்ங்கிறத அப்படியே அந்த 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 நீங்க போடுற கணக்குகள் எல்லாம் அழிபட போடுகிற காலம் தேர்தலில் வரப்போகுது.
இது பாமகவுக்கும் பொருந்துமா? பாமக
எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். நீங்க போடுற கணக்கீடுகள் அழிபடும். அப்போ நீங்க அது அழிபடுகிற போதுதான் சரியான ஆள் முன்னாடி வர முடியும்.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பயம் இல்லை, அவ்வளவுதான்.
ரைட். விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல நீங்க அதிமுகவுடைய வாக்குகளை வந்து கோரிக்கை வைக்கிறப்ப, எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடி ஒரு துரோகி அப்படின்னு அந்த தேர்தல் களத்துல சொல்றாரு. இதுதான் ஒரு பின்னடைவுக்கு பெரிய காரணம். அதிமுகவினர் சரி நம்ம பாமக ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதிமுக தலைவர்களை துரோகி அப்படின்னு சொல்றதும், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை கடந்த கடந்த காலங்களில் வந்து அண்ணாமலை அவர்கள் கடுமையா பேசினதும் தான் காரணம்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த வார்த்தைகள் விட்டிருக்க கூடாதுங்கிறது என்னோட என்னோட அபிப்பிராயமும் கூடத்தான்.
ம்
ஆஹ் பொது வழிகளில் பேசுகிற போது வெறுமனே நீங்க இயக்க தனி மனிதனாக நாங்கள் எதுவும் பேச முடியாது. இயக்கத்துக்காக வருகிற போது எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை அல்லது இயக்கத்திற்காக சில நேரம் தன்னையும் இழக்க வேண்டிய இயக்கம் எதுக்காக இருக்கு, மக்களுக்காக இருக்குது.
ம் ம் ம்
நீங்க அப்படி இருக்கிற போது சில வார்த்தைகளை இன்னும் கொஞ்சம் கவனமாக கையாண்டிருக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ம்
ஆஹ் அதை வந்து ஐபிஎஸ் படித்தவர் வந்து கொஞ்சம் செய்திருக்கலாம்.
ம்
ஆஹ் அதனால அதனால இது மாறிச்சா அப்படின்னா அவ்வளவு நுணுக்கமாக எல்லா பேட்டிகளையும் கவனிக்கிற இடத்துல வந்து இன்னைக்கு விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த பெரிய ஒரு ஊரை தவிர எல்லாமே கிராமங்கள்.
ம் கிராமங்கள். ம்
எனக்கு வந்து எங்க ஓட்டு மாறுச்சுங்கிறதுக்கு நான் சொல்றது வந்து ஒரே காரணம் தான். நீங்க என்ன பலவித காரணம் சொன்னாலும் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அடிப்படை நீ சாமானியனின் மனச்சாட்சியை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கித்தான் இந்த ஓட்டுகள் பெறப்பட்டிருக்கிறது.
ரைட். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்ற திமுகவை சமூக நீதி இல்லாத இயக்கம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனால் அதுக்கு எந்த முன்னெடுப்புமே இல்லாத பாஜகவோட நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்கன்றதை சுட்டி காட்டுறாங்க, முதலமைச்சரே சுட்டி காட்டுறாரு.
ம் ம் கூட்டணி வந்து உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் தான் ரொம்ப வலுவா பேசியிருக்கிறாங்க.
ரொம்ப வலுவா பேசுறாங்க இல்லையா? ம்
அதுக்கு முன்னாடி அவங்க எடுத்த கணக்கெல்லாம் தூக்கி ஓரமா வச்சது அவங்க தான். அப்போ உங்களுக்கு நீ நீ எல்லாருமே தேர்தலுக்கான கூட்டணிங்கிறது வேற ஒன்றா இருக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் உங்களோட இன்னி இன்னைக்கு தேவைக்கான மக்களுக்கான வாழ்வியலுக்கான விஷயங்களை பேசுகிற போது நம்ம அதுக்குள்ள தயாரா இருக்கோம். மத்திய அரசுகிட்ட பேச வேண்டிய விஷயங்களை மத்திய அரசை வலியுறுத்துறது, மத்திய அரசு செய்யறதுனால கூட்டணி இருக்கிறதுனால அது சரி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் பாமக ஒரு நாளும் இல்லை. கூட்டணியில இருந்த போதே கையில கலைஞர் அவர்களே வந்து தைலாபுரத்துல இருந்து எனக்கு தைலம் வருகிறதுன்னு சொன்ன இடம் தான்.
கூட்டணியில இருந்த போதே தவறு என்றால் தவறுன்னு சுட்டி காட்டுற இடத்துலதான் பாமக இருந்திருக்கு இன்னைக்கு அதுல. ஆனால் நாங்க பாம் தமிழக அரசு என்ன கேட்கிறோம்னா, இன்னைக்கு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு ஏற்கனவே வந்து ஒரு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, எனக்கு இந்த அறுபத்தொன்பது சதவீதம் ஏன் வேண்டும்ங்கிறதுக்கு நீங்க வந்து எங்களுக்கு அதுக்கு சரியான தகவல்கள் தரணும் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த தகவல்களை நீங்க இந்த சர்வே மூலமா எடுத்து கையில வச்சுக்கிறது, நாம பல விஷயங்களை பேசுறதுக்கு, மத்திய அரசுல கோரிக்கை வைக்கிறதுக்கு, அடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பா. சும்மா போய் எனக்கு இருபது சதவீதம் நாங்க அறுபத்தொன்பது சதவீதம் எங்களுக்கு அப்படியே ரீட்டைன் பண்ணுங்க நாங்க கேட்க முடியுமா?
ம்.
இல்லை. நீங்கள் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படுவதற்கு ஏற்ற போல இங்க சமூக பொருளாதார பின்தங்கிய நிலையில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க தகவல் கொடுத்தாதானே, புள்ளிவிவரங்களோட பேசினாதான் நாங்க பேச முடியும். நீங்க பிரதமர்கிட்ட போய் நான் சும்மா எனக்கு இங்க எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்டுற முடியுமா?
ம்.
எத்தனை பேர் எவ்வளவு அவங்க பொருளாதார நிலை என்னவா இருக்குது, அவங்க பின் அவங்களுடைய சமூக பிற்படுத்தப்பட்ட நிலை என்னவா இருக்குது, அதனால் அவர்களுக்கு வீடு கொடுங்கிற வார்த்தைகளை சேர்த்தானே பேச வேண்டியிருக்கு.
ஆமா.
அந்த வார்த்தைகளுக்காகத்தான் இங்க ஒரு சர்வே எடுங்க, இது நமக்கான பலமாக இருக்கும்னு பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கையில இருக்கிற ஆயுதத்தை முதல்ல நம்ம பயன்படுத்தணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அடுத்த அடுத்தவங்ககிட்ட வீசுறதுக்கு தயாரா இருக்க முடியும்.
அவங்க திருப்பி திருப்பி முன்வைக்கிற ஒரு விஷயம் வந்து, இப்ப திமுக சமூக நீதி அற்ற இயக்கம்னு சொல்றீங்க, பாஜக சமூக நீதி இயக்கமா அப்படின்னு கேக்குறாங்க.
நான் சொல்றேன், திமுக சமூக நீதி இயக்கம்னு சொல்லிக்கிடுது, சொல்லிக்கிற இயக்கம் செய்தா என்னன்னு கேக்குறேன் நான்.
ம். நீங்க பாஜக அந்த லிஸ்ட்ல நீங்க வைக்கல.
பாஜக நான் நாங்க சொல்லலை எங்கேயும். திமுக சமூக நீதி இயக்கம்னு தன்னை சொல்லிக்கிட்டு இருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்க இயக்கம் அதை செய்தா என்னன்னு கேட்கிறோம்.
ம்.
இங்க தரவுகள் தேவைப்படுகிறது. சரி, இது விடுங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு நீதிமன்றம் என்ன கேட்டது?
தரவுகள் கொடுங்க.
தரவுகள் தான் கேட்டாங்க. அந்த தரவுகள் கூட ஏன் கொடுக்கறதுக்கு திமுகவுக்கு மனம் இல்லை? நீங்க நினைச்சா கலெக்டர் உங்களையும் கூப்பிட்டாங்கன்னா எவ்வளவு எவ்வளவு எத்தனை ஆண்டுகளாக இந்த இந்த இடஒதுக்கீடுனால் எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் கல்வி புலத்துல இருக்கிறாங்க, எவ்வளவு வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் படித்து வெளியே வந்தாங்க, எவ்வளவு பேர் வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க, தகவல் எடுத்து கொடுத்தீங்கன்னா ஆமா பொருளாதார நிலை பின்தங்கிய நிலையில இருக்குன்னா கொடுக்க போறாங்க.
ம். நிச்சயம். ம்.
இல்லைங்க நிறைய பேர் இதுல வாய்ப்புல பயன்பட்டுட்டாங்கன்னு சொன்னா ரிஜெக்ட் பண்ண போறாங்க. அந்த தரவுகளை கூட கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இல்லையே.
திமுக மீது இவ்வளவு வீரியமா பேசுறவங்க பாஜ பாஜகவை ஏன் இவ்வளவு?
எங்க தமிழ் அரசு நீங்க இங்க இங்க ஆளுகின்ற அரசாங்கம் அரசு கட்சி நீங்க தானே அங்க இருக்கிறீங்க.
ம்.
ஆளுகின்ற தமிழக முதல்வர்கிட்ட முத கேட்காம ஏங்க நான் கூட்டணியில இருக்கிறோமா இல்லையாங்கிறது முத முக்கியம் இல்லை.
மத்தியில ஆளுகின்ற கூட்டணியில பாமக இருக்குல்ல மேம்? ம். ம்.
தமிழக அரசு தான் தான் நம்ம முத பேச முடியும். தமிழக அரசு தான் மத்திய அரசுகிட்ட பேசணும்.
ம்.
அதுக்காக தானங்க முதல்வராக வந்திருக்கிறாரு.
இந்த நிலையில நாடாளுமன்றத்துல ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் நாடாளுமன்றத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தோ இல்லைன்னா இது போன்ற கோரிக்கைகள் குறித்தோ வலுவான ஒரு கோரிக்கையை முன் வைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
நாடாளுமன்றத்துல ஒரு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரம்தான் இங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு ப- ப- பட்டியலில் இருக்கிற இருபத்தேழு சதவீதம் வந்து அதுக்கு ஆபத்து வந்தபோது முதல்ல அங்க குரல் கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி தான், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான். அதுக்கப்புறம் தான் எல்லா இயக்கங்களும் அதுல ஒருங்கிணைத்தாங்க.
ம்
அதை வந்து ரொம்ப தெளிவா செலக்டிவ் அம்னீசியா நம்ம மறந்துட்டு அடுத்து வந்துடுறோம்.
ம்
இன்றைக்கு இன்னைக்கு உங்களுக்கு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வரப்போகிறது என்ற போது நம்ம இதை கையில எடுக்கிறோம்.
ம்
அது இப்போ வரைக்கும் அவர் முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோது அதை வந்து பத்திரப்படுத்தினாங்க. ஆனா அப்போயும் நீதிமன்றத்துல இப்ப கேள்வி வருகிற போது இன்றைக்கு அந்த இதுக்கு கேள்விக்குறி வரும், அதுக்கு ஒரு ஆபத்து வருங்கும்போது நீங்க இதை கையில எடுங்க, இதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க, இதுக்கான சர்வேவை நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு கேள்வி கேட்குறோம்.
ம் ம்
ம் பத்து புள்ளி ஐந்து ரெண்டு விஷயங்களை ஆ
இல்ல மேம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக அதிமுகனுடைய ஆதரவுனால ராஜ்யசபா எம்பியா அன்புமணி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந் இந்த ஆறு ஆண்டுகள்ல அவங்க என்ன போராட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தினாங்க, என்ன வலுவான கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு வச்சாங்கன்ற கேள்வியை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க திமுகல.
ம் போய் நாடாளுமன்றத்தில் என்னென்ன கேள்விகளுக்கு அவருக்கு போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இது நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு இவ்வளவு அப்படிங்கிற நேரங்கள் இதெல்லாம் இருக்கு.
ம்
கொடுக்கப்பட்ட கேள்விகளை முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வாசித்து பார்க்க சொல்லுங்க. கேட் நாங்களே சாட்சி கொடுக்கணும், செஞ்சுட்டு நாங்களே அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டே இருக்கணும்னா என்ன செய்யறது?
ம் அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளை இந்த ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கணுன்றதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமகவுடைய எண்ணமா, திட்டமா?
நான் இப்பயும் சொல்றேன், எந்த இயக்கத்தின் மேலேயும் எனக்கு கோபமும் இல்லை, எதுவும் இல்லை.
ம்
இயக்கம் மக்களுக்கானதாக இருந்தால் திமுக நாளைக்கே மக்களுக்கான இயக்கமா மாறட்டும், மின்சார கட்டணம் டாஸ்மாக இது பண்ணட்டும், அரசு பள்ளிகளை தயாரிக்கட்டும், அரசு பள்ளிகளை எல்லா வகையிலையும் கொண்டு வரட்டும்.
ம் ம் ம்
எத்தனை அரசு பள்ளிகளை மூடிட்டு இருக்கிறாங்க. நீர்நிலைகளை பூராத்தையும் ஆக்கிரமிக்கிற வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா நீர்நிலைகளையும் வகை மாற்றம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆபீஸ்ல உள்ள உக்காந்து உதாரணத்துக்கு ஒட்டஞ்சத்திரத்துல அர அரளிக்குத்து குளங்கிற குளத்தைய இது தரிசு நிலம்னு கெசட்ல திருத்துறாங்க. இப்ப இதெல்லாம் மாத்திக்கட்டுமே, நாளைக்கு நானே திமுகல வந்து சேர்ந்துட்டு போறேன், நான் ஓட்டு போறேன்.
ம்
எங்களுக்கு தேவைங்க எந்த இயக்கத்திலையோ மனிதர்கள் மேலேயோ வெறுப்பே கிடையாது.
இல்ல திமுக அவங்களோட
இது ஐயா ஐயாவும் இதே மனநில தான் இருப்பாங்க, எந்த யாரு மேலேயும் வெறுப்பு காமிக்கிறது. ஆனால் மக்கள் விரோத போக்கை கடைபிடித்தால் கடுமையாக எதிர்க்க தயாராக இருக்கிறோம்.
இல்ல
ரெண்டு கட்சிகளுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டோம்.
ம்
எந்த இடத்துலையும் அவங்களுக்கான மக்களுக்கான இயக்கமாக மாறுறது வந்து இல்லவே இல்லாம போய் கொண்டிருக்குது.
இருபத்தாறு நோக்கி எல்லா கட்சிகளும் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு ஒரு கூட்டணி ஒரு ஒரு அணியை அமைச்சிருக்காங்க இருபத்தாறு தேர்தலை பத்தி யோசிக்கிறதுக்கு அப்படின்னு. இப்படி இருபத்தாறுன்னு பார்க்கும்போது
இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த கூட்டணிக்குள்ள பல பேர் வந்து இங்க மக்களுக்கு எதிராக நமக்கு எதிராகவே என்ன நடக்குதுன்னு புரிய தொடங்கினாங்கன்னா அந்த கூட்டணியே சதுரும்.
இல்லை, யாரும் அப்படி தயாரா இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் அவங்க
அதான் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, இப்பதானே ஒரு விஷயம் தான், இப்பதானே ஒரு விஷயம் புகைய ஆரம்பிச்சிருக்கு, இப்பதானே ஒரு விஷயம் புகைய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
எதுக்கு பின்னாடி ஒரு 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 ஒருத்தர் இறந்து போகிறார், அவருக்கான ஆஹ் இறுதிச் சடங்கு பண்றதுக்கான நீதிமன்றத்துல போய் நிக்க வேண்டிய சூழலை ஏன் கொண்டு வராங்க? வந்து பேசுறதுக்கு தயாரா இல்லை. அப்படி ஒவ்வொன்றுமா அவங்க இடத்துல புதைக்கிறது கூட அவ்வளவு அவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் யோசிக்கப்பட வேண்டியிருக்கு. அப்போ ஒன்றும் யாரும் வந்து மெரினா பீச்சில் கேட்கல, அவர்கள் இடத்துலங்கிறதுக்கு கூட.
ம்.
ஆனால் இவன் நம்ம மெரினா பீச்சில் கேட்டோம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல புதைக்கிறது கூட வந்து நாங்கள் இரவு பூரா காத்திருந்து நீதிமன்றத்தை அணுக வேண்டியிருக்கு. இல்லை இல்லை நீங்கள் வெளியே போகணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய, எனக்கு அது புரியலை. ஒரு மனிதன் இறந்தா அவன் இடத்துல புதைக்கிறது கூட நீங்க அனுமதி கேட்கணுமா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக விட்டு வெளியே வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? வரணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க கூட்டணி உங்களுக்கான ஒடுக்கப்பட்டவருக்கான அரசியல் அங்கே இல்லை.
ம்.
நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
உங்களை உங்களையும் அவங்க வந்து ஒரு ஆயுதமாக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, காய்களாக தான் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
இல்லை கூட உழைத்தவருக்கான பகிர்தல் அப்படிங்கிறது அங்கே இருந்திருந்தா அது ஜனநாயகமாக நான் வரவேற்றிருப்பேன்.
ம்.
அது அங்கே இல்லைங்கிறேன்.
இந்த வருத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கேயும் வெளிப்படுத்தின மாதிரி தெரியலையே.
அவருக்கான
அது எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு அவங்க எங்கேயுமே பேசின மாதிரி தெரியல.
பேசுனா இருக்கிற ரெண்டு சீட்டா அதுக்கப்புறம் கிடைக்காதே, இருக்கிற இப்போ கிடைக்கிற வாழ்வு அங்கே இல்லாமல் போயிடுமே.
விசிகாவுக்கு திமுக கூட்டணியில இருக்கிறதுக்கு ப- பல்வேறு விஷயங்கள் நெருக்கடிகள் இருக்கு, அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனால் நீங்க பாஜக கூட்டணியில இருக்கிறீங்க.
ம்
ஆனா மது விலக்கு பேசினா அண்ணாமலை அவர்கள் வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றாரு.
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசினா அதை பத்தி எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. இப்படின்னு முரணாவே போயிட்டு இருக்குல்ல. நீட் எதிர்ப்பு கேட்கறீங்க, இல்ல அதை நீட் இல்ல நீட் விலக்கு கேட்கறீங்க, அது சாத்தியம் இல்லைன்ற
அதுக்கு தான் கேட்குறேன். இப்படி ஒவ்வொ இல்லை அதுக்கு தான் ஒவ்வொருத்தட்டியா கேட்டுக்கிட்டே இருக்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நமக்கான களத்தை உருவாக்குறோம், களத்துல இறங்கிட்டு இருக்கோம்.
தனித்து போட்டி.
எங்களை நம்புற ஆட்களோட நாங்கள் கூட்டணி இல்லை.
ஏற்கனவே நீங்க பாஜக தலைமையிலான கூட்டணியில இருக்கிறீங்க இல்லையா? அது
அதுதான் நீங்க நீங்க நாங்க சொல்றதை நிகழ்த்தணும்ல. இப்ப இவ்வளவு காலமும் கேட்டு பெறுகிற ஆளுகளாவே இருந்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அரசியல் வந்து அரசியல் அதிகாரம் கையில வர்றது எவ்வளவு மிக மிக முக்கியம். இன்னைக்கு தேவை, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட வாழ்க்கைக்காக இல்லை, இன்னைக்கு மக்களின் விரோத போக்கில் இன்னைக்கு எல்லா அரசுகளும் கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கு மாத்தா நம்ம வரணும்னா மக்களுக்காகனா பல விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில பாமக வந்து இப்படி கேட்டு பெறதை விட்டுட்டு இனி செயல்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான களத்துல இறங்குறத தவிர வேற வழி இல்லை.
இல்ல இப்போ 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 ஒண்ணு பாமக வந்து அதிமுக கூட்டணிக்கு போகலாம், இல்லைன்னா அண்ணாமலையே முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிற பாஜக கூட்டணிக்கு போகலான்னு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் தான் பாமகவுக்கு இருக்கிறதா சொல்றாங்க.
நான் இந்த ஆடுன்னு சொல்றதுக்குலாம் நான் தயாரா இல்லை.
Right right right. நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்குறாரு.
ம்.
ரஜினிகாந்த் வந்த போதும் சரி, கமல்ஹாசன் வந்த போதும் சரி, நடிகர்கள் நடித்தவர்கள் போதும் படித்தவர்கள் வரணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினாங்க. ஆனா இப்போ நடிகர்கள் வரட்டும், விஜய்க்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடியும் எதுவும் கூட்டணி கால்குலேஷன்ஸ் இருக்கா?
சொல்றோம் நம்ம ந- ந- நடி வெறும் திரை வெளிச்சம் வந்து நம்மளுக்கு போதுமானது அல்ல.
ம்ஹும்.
மக்களுக்காக யார் இருக்கிறாங்களோ அவங்க பக்கம் வந்து மக்கள் வரணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். மக்களுக்காக இங்க நிக்கிறதுக்கு திரையுலகத்துல இருந்து ஒரு ஆள் வந்தீங்கன்னா வாங்கங்கிறது வந்து ஜனநாயக அடிப்படை.
ம்ஹும்.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து அவருடைய அரசியல் வந்து டோட்டலா டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு பல மேடைகளில் பேசுறேன்.
ம்ஹும்.
இப்போ அந்த அடிப்படையில் யாரையும் நீ வராதன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த அடிப்படையில தான் அவர் வந்து வாங்க வரவேற்கிறோம், தேர்வு செய்ய போது மக்கள்.
ஓகே. இந்த நடிகர்களோட கூட்டணியை ஒரு நாளும் பாமக முன்னெடுக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ வரைக்கும் அவங்களோட கூட்டணி பற்றிய வந்து துளியும் யோசனை இல்லை இப்போ வரைக்கும்.
ம்ஹும். அது இந்த
ஏன்னா அந்த அதுக்கான செயல்பாடுகள் எதுவும் அங்க பக்கம் அந்த பக்கம் இருந்து வரல.
இல்ல, அது இப்ப வரைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்னவா புரிஞ்சுக்கிறது?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல எப்போ வேணாலும் எது வேணாலும் மாறலாம்.
ம்ஹும்.
இங்க வந்து அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைங்கிறது வந்து நீங்க மக்களுக்காக முன்ன நிக்கிறீங்கன்னா நீங்க வச்சிருக்கிற நீங்க மக்களுக்காக எந்த இடத்துலையும் மாறிக்கிறதுக்கோ அந்த இடத்துல போறதுக்கோ எனக்காக இல்லை, இயக்கத்துக்காகன்னு கூட இல்லை, மக்களுக்கான அப்படி அது அதுதான் முக்கியமானது.
ம். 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 ஆமா.
அந்த இதுக்குள் நம்ம வந்து எல்லா மாறுதல்களுக்கும் தயாராகத்தான் இருக்கணும், மாற்றம் ஒன்றை மாறாது.
கர்நாடகால தனியார் தனியார் வேலை வாய்ப்புல நூறு சதவீதம் கன்னடம் இருக்கு அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு நாளைக்கு அமல்படுத்தாம இருக்க போறீங்க, ஏன் இப்படி விழித்து கொள்ளாம இருக்கீங்க அப்படின்னு அரசை நோக்கி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். இது நியாயமா? இந்த இந்த நூறு சதவீதம் கன்னடம் இருக்கே அப்படின்றது?
இங்க இன்னைக்கு உங்களுக்கு அது கஷ்டமா தெரியற மாதிரி இருக்குது, எல்லாருக்கும் வேலை வாய்ப்புன்னு யோசிக்கிறீங்க, அப்படி யோசிக்கிறீங்களா நீங்க?
ம். இல்ல, ஒரு ஒரு குளோபல்
நாளைக்கு உங்களுக்கான வேலை வாய்ப்பு இங்க காலியாகும், பரவாயில்லையா?
இப்ப இங்க மாற்று மொழி பேசுபவர்கள் மற்ற மாநிலத்தவர்கள்.
இப்ப இல்லை, நான் மாற்று மொழி பேசுறவர்கள் வர வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க எப்பயுமே உங்களுடைய உபரிகளை எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளலாம்.
ம்ஹும்.
ஆனா உங்களுக்கு இங்க இடம் இல்லாம ஒருத்தன் தான் பிறந்த மண்ணுல வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடக்கூடாது.
ம்ஹும்.
உங்களுக்கு முதல் ப்ரையாரிட்டி இருக்கணும், உங்களுக்கு ஒரு முதன்மை இடம் இருக்கணும்.
ம்.
இந்த மண்ணில் பிறந்த சாதாரணமா இது மட்டும் இல்லை, சென்னையிலேருந்து ரிவர்ஸ் மைக்ரேஷன் நிகழணும்னு பேசுறவங்க நாங்க.
மற்ற மாநிலங்கள்ல மற்ற நாடுகள்ல தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வேலையெல்லாம் இது இது மூலியமா பாதிக்கப்பட்டுறாதா? கன்னட கன்னடத்துல வேலை பார்த்துக்கூடிய தமிழர்களுக்கு இதன் மூலியமா பாதிப்பு வந்துடாதா? அதை நீங்க ஏன்
இங்க பா- இங்க பாருங்க இங்க பாருங்க இதை வந்து இன்னொரு மொழிக்காரவங்களை வெறுக்கிறோம்னு அர்த்தம் இல்லை, நிராகரிக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கன்னடர்கள் கன்னடத்திலேயே இருந்து வேலை பா எந்த யாருக்குமே நான் பிறந்த ஊர்ல நான் நின்று வாழ்ந்து காமிக்கிறது பெருமை தானே, மகிழ்ச்சி தானே.
அது மேம் ஒரு குளோ
வாழ்வியல் கலாச்சாரம் மாறாம உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பீங்க தானே. அந்த ஜோனை வந்து முதல்ல ஒரு மனிதனுக்கு பத்திரப்படுத்தணுங்கிறது உண்மையா இல்லையா? நான் வந்து அவங்க வரவேணாங்கிறது இங்க நோக்கம் இல்லை, உங்களுக்கு ப்ரையாரிட்டி நீங்க அதை மாத்தியே வாசிக்காதீங்க.
இல்ல மாத்தி வாசிக்கல மேம்.
ம்
நூறு சதவீதம் கன்னடம் இருக்குன்னு அங்க ஒரு மசோதா கொண்டு வந்தா அதை நம்ம எதிர்த்திருக்கணும்ல முதல்ல.
ம்
அது எப்படி சரியா இருக்கும்? இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் அங்க பணிக்கு சென்று இருப்பாங்க, அவங்க வேலையில இருக்கிற சூழல் ஏற்பட.
நான் வந்து எப்படி யோசிக்கணும்னா, முதல்ல ஒரு மண்ணில் இருக்கிறவனுக்கு அவனுக்கு முதல் ப்ரையாரிட்டி நூறு சதவீதம்ங்கிறது இல்லை, நூறு மண்ணில் இருக்கிறவங்க அவனுக்கு முதல் ப்ரையாரிட்டி.
ம்ஹும்.
அது வந்து மிக முக்கியம். நீங்க நான் இங்க வந்து எனக்கு சில வேலைகளுக்கு என்கிட்ட ஆள் இல்லை, நான் வெளியே இருந்து ஹையர் பண்ண வேண்டிய சூழல் வரத்தான் செய்யும், தவிர்க்கவே முடியாது.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கான ப்ரையாரிட்டி முதன்மை பிரதிநிதித்துவம் இங்க மண்ணில் இருக்கிறவனுக்கு கிடைக்கணும். இது
தமிழ்நாட்டிலயும் நீங்க அந்த அந்த மசோதா கொண்டு வரணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் இல்லை, நான் வந்து ப்ரையாரிட்டி வேணுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா நீங்க வந்து இது நீங்க வெளியே கிளம்பி போனவனை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, சொந்த வேற ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்தவனு கூட இந்த இருப்பை பத்திரப்படுத்துறதுக்கு எல்லா வித விஷயங்களையும் அவன் கையாளுவான்.
ம். ம்.
அப்ப ஒரு நேர்மையான மனிதன் எப்போ தன்னை வந்து பத்திரப்படுத்திக்கிறதுக்காக தேட ஆரம்பிக்கிறான்ல, அப்போ அவனுக்கு நிறைய ஆபத்தான வழிமாறி போவதற்கான சூழல்கள் எல்லாம் உருவாகும்.
ம். ம்.
அது இல்லாமல் அவனுக்கு அவனிடத்துலயே கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப க ரொம்ப அதுதான் நீங்க கொடுக்குற ஒரு சரியான இந்த மண்ணுல விளையிற விதையை எடுத்து தான் நாம சாப்பிடணும். இந்த மண்ணுல இருக்கிற உணவு தான் எனக்கு உணவா இருந்ததுன்னா நான் கம்ஃபர்ட்ல இருப்பேன்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரிதான் இந்த மண்ணுலயே நான் எனக்கான வேலை, எனக்கான வாழ்வியல் எல்லாம் கிடைக்கும்னா அது முக்கியத்துவம். இந்த மண்ணுல இருக்கிறவங்களுக்கு ப்ரையா ப்ரையாரிட்டி வந்து முதன்மைத்துவம் வந்து முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
Right ma'am.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.